Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறேன்னா, ஜபல் ஜேஸில் செம்ம சூப்பரான ஒரு விளாகாக இருக்கும். கிளைமேட்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி எந்த மாதிரிலாம் நாங்கள் திங்ஸ்லாம் கொண்டு வந்தோம் அப்படின்றத இந்த விளாகில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. என் கூட இன்னொருத்தவங்களும் வந்திருக்காங்க, அவங்களும் இந்த விளாகில் நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேயா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கிளைமேட் வந்து பயங்கரமாக இருக்கும். நாங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம் அப்படின்றத உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸோட நான் சொல்கிறேன். ஓகேயா? விளாக்குள்ளே போகலாமா?
Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னடா எடுத்த உடனே ப்ரிப்பரேஷன் எதை எடுத்து வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே சொல்லாமல் டேரெக்டாக சாப்பாடை பற்றி காமிச்சிட்டு இருக்கேன்னு யோசிக்காதீங்க. Because கொடுத்த டைம் வந்து ரொம்ப கம்மி. அதாவது லேடிஸும் பிளான் பண்ணோம்னா, அதாவது ஹஸ்பண்ட்டை கேட்கணும், பிள்ளைங்களோட ஷெட்யூல் செக் பண்ணணும், எல்லாமே நம்ம தலைமையில விழுந்துரும். ஆனால் ஹஸ்பண்ட் பிளான் பண்ணாங்க வச்சுக்கோங்க, இதை பற்றி எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. இதை பற்றிலாம் யோசிக்காத, அவர்கிட்ட நான் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு கமான் ரெடி ஆகுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லாத்தையும் மீன் காணுன்னு இப்படி எல்லாத்தையும் வாங்கி பிளான் பண்ணிட்டு எல்லாம் கிளம்புறோம். நாங்கள் இந்த விளாக்ல போட்டு எல்லாத்தையும் டம்ப் பண்ணாமல் நெக்ஸ்ட் விளாக்ல வந்து நான் மீன் ப்ரான்ஸ் எல்லாத்தையும் எப்படி வாங்குறது, அங்கே வெஜிடபிள் ஷாப்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இதை அப்படியே இப்படி க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சுட்டு எடுத்து அப்படியே எல்லார் கையிலையும் ஒவ்வொன்றா கொடுத்துடலாம். அதை நீங்கள் உடச்சி பிச்செல்லாம் கொடுக்கணும் அவசியம் இல்லை. இப்படி சுட்டுட்டு ஒருத்தவங்க கையில் அப்படியே கொடுத்துடலாம், அவ்வளோதான். அப்படி சுட்டு வீட்டிலேருந்தே பேக் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா வேலை மிச்சம்.
இப்ப போய் எப்ப இடம் பிடிப்பீங்க?
இடமா விடிய விடிய போய் பிடிப்போம். எப்படி நல்லா இருக்குல்ல?
கார்ன் மசாலா வந்து ஷார்ட்ஸில் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி பார்பிக்யூ பண்ணுறதுக்கு கார்னை வந்து பட்டர் போட்டு நீங்கள் தடவி வச்சுட்டீங்க அப்படின்னா மறந்துடாமல் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. போகிறப்ப மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அது ஃபுல்லாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம வந்து கையில் யூஸ் பண்ணாமல் போட்ட மசாலா அப்படியே ஸ்பூன்லேயே நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறோம். இல்லைன்னா கையில் இருக்க சூடுக்கு கூட வந்து பட்டர் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேயா? இப்போ ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம்.
எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் மீன் வாங்கி சமைப்போம் இல்லையா, அதே கடையில் தான் நாங்கள் போய் மீன் வாங்கியிருக்கோம். ஏன்னா இங்கேருந்து மசாலா போட்டு எடுத்துகிட்டு போகிறனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் அது நல்லாயிருக்கும் குக் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா சுத்தமாக நல்லா இருக்காது. ஆல்ரெடி அந்த அண்ணா கழுவி தான் எனக்கு கொடுத்தாங்க. எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணிக்காங்க பாருங்க. இருந்தால் நம்ம ஒரு லைட்டாக ஒரு டைம் பல்லு மூக்கு வாயெல்லாம் ப்ரஷ் போட்டு லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்ம மன திருப்திக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பார்பிக்யூ பண்ணுறதுக்கு சூப்பர் மார்க்கெட் இல்லைன்னா ஹைப்பர் மார்க்கெட்டிங் எங்கே வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி நான் பார்பிக்யூ பண்ண போறேன், அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அதே மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஐடியா இல்லை அப்படின்னா ஏதாவது பிக்சர் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பிக்சரை காமிச்சிங்க அப்படின்னா அதே மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. டபுள் ஜெய்ஸ் ராசல் கைமால போய் தான் பார்பிக்யூ பண்ண போறோம். யார் யார் என்னென்ன சாமான் எடுக்கிறது வேக வேகமாக ஒரு லிஸ்ட் எழுதணும். நான் பிரான்ஸும் மீனும் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். Because நமக்கு ஃப்ரெஷ்ஷான கடை இருக்கு இல்லையா, அது கூட இந்த நண்டுன்றது ஒரு பிளான்ல இல்லை, சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி சஸ்பென்ஸாக சூப் வச்சுட்டு போகலாம், செம்மையா இருக்கும் அப்படின்றத என்னோட பிளானாக இருந்துச்சு. அதே மாதிரி மோஸ்ட்லி இன்னைக்கு கிடைச்ச எல்லா நண்டுமே வந்து பெண் நண்டா இருந்துச்சு. நீங்க வாங்குறதா இருந்தா கூட பெண் நண்டு தான் வாங்கணும், அப்பதான் நிறைய சதை இருக்கும். இன்னைக்கு நான் மூணுமே சீபாஸ் தான் எடுத்திருந்தேன், அதான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மூணு மீனுக்குமே வந்து வேற வேற மசாலா போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மிளகு பொடி.
உப்பு, எண்ணெய், லெமன் ஜூஸ். லெமன் ஜூஸ் கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்க அப்படின்னா பார்பிக்யூக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஆயிலோ இல்லை லெமன் ஜூஸை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு மசாலாலேருந்து. Because நம்ம ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி போகிறோம் இல்லையா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா வந்து ஒட்டாமல் நல்லா இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் அந்த டிப்ஸை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி போகிறப்ப எப்பவுமே அலுமினியம் பாக்ஸ் இல்லைனா அலுமினியம் ஃபாயிலே வச்சு நீங்கள் ரேப் பண்ணி போங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாக்ஸை கேரி பண்ணிட்டு போனீங்கன்னா மறுபடியும் அதெல்லாம் மறக்காமல் எடுத்துகிட்டு வந்து கழுவணும். கழுவுறதுக்கு நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும், அதுக்குள்ள பயங்கர ஸ்மெல் ஆயிரும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒன் டைம் நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்னொரு டைம் அலுமினியம் ஃபாயில் வச்சு ரெண்டு கவர் பண்ணீங்க அப்படின்னா எங்கேயுமே லீக் ஆகாம சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது மெயினான டிப்ஸ், இந்த மாதிரி மசாலா போட்டு வச்சுட்டு வெளியே வைக்கக்கூடாது, அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மற்ற சாமான்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் காருக்கு ஏறுறப்ப இந்த சாமான் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அதை வந்து அடிப்பக்கத்தில் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ நான் பண்ணேன் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேலாக வச்சு தான் செகண்ட் டைம் நீங்கள் க்ளோஸ் பண்ணணும், அப்போ தான் லீக் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் அலுமினியம் ஃபாயில போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே சுட்டுட்டு அலுமினியம் ஃபாயில் டஸ்ட்பினில் போட்டு வரதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
மல்லி, புதினா, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, இஞ்சி, பூண்டு, உப்பு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ். <laughs> அது ஒன்றும் இல்லைங்க, பூண்டு தாங்க. வைங்க, ஸ்மெல்லாக இருக்குங்க, வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து ஒரு பச்சை மீன் மசாலா, காந்தாரி மசாலா.
நான் எப்போவுமே சிக்கன் 65க்கு ஒரு மசாலா யூஸ் பண்ணுவேன் இல்லையா, அதே மசாலா தான் ப்ரானுக்கு நான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. ஒன்னே ஒன்று மட்டும் போட்டால் போதும். லெமன் ஜூஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கூட ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 3 மீனுக்கு வேறு வேறு மசாலா போட்டாச்சு, ப்ரான்ஸும் எடுத்து வச்சாச்சு. அதுக்காக சுக்குமல்லி காஃபி போட்டு ஒரு பிளைன் டீ மாதிரி போட்டு வச்சிருக்கேன் நான். எப்படியும் செம்ம குளிராக இருக்குன்றது மட்டும் தான் எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. போகும்போது நல்லா ஒரு டீ குடிச்சிக்கலாம் அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் போட்டு குடிக்கணும்னு அவசியம் இல்லை. கையில் வச்சிருந்தோம்னா இந்த மாதிரி பிளைன் டீ இல்லைன்னா சுக்குமல்லி காஃபி டீலாம் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ட்ராவல் அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும்ப்பா. நீங்கள் எப்பவுமே ஃப்ளாஸ்கில் டீ போடும்போது ஃபுல் ஃப்ளாஸ்க்கும் நீங்கள் டீ போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நீங்கள் 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது, சூடு அப்படியே நிற்கும் உங்களுக்கு. கம்மியாக போட்டிங்க அப்படின்னா வேர்த்து வேர்த்து வரைஞ்சு சூடெல்லாம் காணாமல் போயிடும். அவசரமாக சமைச்சோம்னா சூப்பராக வரும்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நண்டு சூப்போட ரெசிபி ஷார்ட்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன், கட்டாயம் கூட நான் ஷேர் பண்ணேன். நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த குளிர் காலத்தில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. கிச்சனையும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணியாச்சு. அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்டு வராங்க ஃப்ரெண்டு வராங்கன்னு சொல்கிறேன், யார் வராங்கன்னு சொல்லி தொலைய மாட்டேன்றி அப்படின்றது உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு சத்தமாகவே கேட்குது. ஏதோ ஒரு கம்பெனி விஷயமா என் ஹஸ்பண்ட் அவங்க ஹஸ்பண்ட் பேச போய் ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட பிளான் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும் நான் 2 பேருமே எதிர்பார்க்கலப்பா. போகிறதே பார்பிக்யூ பண்ணுறதுக்காக தான் போகிறோம். ஆனால் அவ்வளோ மசாலா போட்டு சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு கடைசியில் டீயும் சவர்மாவும் ஏன் வாங்கிட்டு போகிறோம் நீங்கள் பார்க்குறீங்களா? ஏன்னா துபாயிலேருந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது 8:45 9 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப கொலப்பசியாக போய் அங்கே போய் சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும் இல்லையா. நானே ஹஸ்பண்ட் ஒரு ஷவர்மா, ஆயிஷாவும் ஹஸ்பண்ட் ஒரு ஷவர்மான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க எல்லாம் அப்படி ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம் லைட்டாக. நாங்கள் அப்படியே காரில் இருக்க டேஷ்போர்டில் டயத்தை பார்த்தீங்களா 10:12. இப்போ தான் நாங்கள் கிளம்புறோம். நான் கூட கொஞ்சம் ஏர்லியராக கிளம்புறோம்னு நினச்சேன். வாய்ஸ் கொடுக்கும் போது எனக்கே தெரியுது இவ்வளோ லேட்டாக கிளம்பிருக்கோன்னு. என் ஹஸ்பண்டும் சரி அவங்க ஹஸ்பண்டும் சரி ஒர்க் வைஸ்லன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாப். வீக் டேஸ் ஃபுல்லாக பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்ல இருந்துட்டு வீக்கெண்ட் வந்து இந்த மாதிரி வைப் பண்ணுறதை பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. பாவம்ப்பா இந்த பசங்க அப்படின்ற மாதிரி. கரெக்டாக இந்த இடத்துல இருந்து 38 நிமிஷம் எவ்வளோ உச்சிக்கு போகிறோம் பார்த்தீங்களா. மணி பார்த்தீங்களா 11:11. இன்னும் மேலே ஏறி போன பாடு இல்லை.
இதுக்கு மேலே அடிக்கிற குளிரில் இடத்த கண்டுபிடிச்சி அடுப்பை பற்ற வச்சு பார்பிக்யூலாம் பண்ணுறதுன்னு நினச்சாவே அடடா பண்ணுவோமா இல்லை அப்படியே ரிட்டன் கொண்டு வந்துருமா வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நான் ஒமான் சலாலா போகும்போது இந்த மாதிரி டென்ட் ஒன்று புதுசாக வாங்கியிருந்தேன் இல்லையா? வின்டர் வரும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாரும் வாங்கி வச்சுக்கோங்க, ஆஃபரில் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சம்மரில் இருக்கும்போது நீங்கள் டென்ட் வாங்குறீங்க அப்படின்னா கம்மியான ப்ரைஸாக இருக்கும். ஆனால் வின்டரில் இருக்கும்போது நீங்கள் டென்ட் வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப ஹை ப்ரைஸாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்பிக்யூ பண்ணுறதுக்காக நீங்கள் எங்கேயாவது போறீங்க, பீச் சைடு இல்லைனா இந்த மாதிரி மவுண்டைன் சைடு போறீங்க அப்படின்னா மஸ்ட் நீங்கள் டென்ட்டோட போங்க. அது ஏன் டென்ட்டோட போங்க அப்படின்றத பின்னாடி நான் கண்டிப்பாக கூட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இப்போ டென்ட் தான் ஆஃபர் தான் போட்டிருப்பாங்க, கொஞ்சம் ஹை ப்ரைஸாக இருக்கும். சஃபாரில நெஸ்டோல ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க, அங்கே நல்ல டென்ட் இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இது ரொம்ப ஈஸிங்க. முன்னாடிலாம் வந்து கம்பியை வச்சு உள்ள ஃபுல்லாக ஏற்றிட்டு இருக்கணும். இப்போ அப்படிலாம் இல்லை, அம்பர்லா மாடலில் ஈஸியாக வந்துருச்சு. அதாவது யாருமே இல்லாத ஒதுக்குப்புறம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எனக்கு ஒரு இடம் கிடைச்சிச்சு. எங்கெங்கேயோ சுற்றி சுற்றி பார்த்து கடைசியில் எங்கேயுமே கிடைக்கல. Because நாங்கள் போனது ரொம்ப லேட்டு வேற. இருட்டுக்குள்ளே நாங்கள் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு இடம் கிடைச்சிச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுப்பா எங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கும் சரி, நாங்கள் வைப் பண்ணுறதுக்கும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல், நாங்களும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஓரமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு எங்களுக்கு. பின்னாடி பாருங்களேன் எவ்வளோ பேர் டென்ட் போட்டு படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் எல்லாரும் பார்பிக்யூ பண்ணி முடிச்சு படுத்துட்டாங்க. நாங்கள் அப்பதான் பார்பிக்யூ பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கேருந்து போகும்போது எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு தான் செக் பண்ணுமே தவிர ஃபோர்காஸ்ட் என்ன இருக்குன்றதை நாங்கள் செக் பண்ணவே இல்லை. நல்ல குளிராக இருக்கும். 1 மணிலேருந்து 4 மணி வரையும் 12 to 13 degree இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஜாக்கெட்டு, சாக்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கு எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் எப்போ வந்து பேச ஆரம்பிச்சோமோ அப்போ இருந்து சொல்றது வீட்டில் மீட் பண்ணணும்லாம் எங்கள் ரெண்டு பேத்துக்குமே ஆசை இல்லை. எங்காவது வெளியே போகலாம் வெளியே போகலாம் இப்படி தான் சொல்லிட்டு இருந்தோம். வெளியே போகலாமேன்னு சொல்லி பிளானை வாயில சொல்லிட்டே இருக்கமே தவிர என் வீட்டுக்கு ஆயிஷா 2 டைம் வந்துச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் ஆயிஷா வீட்டுக்கு போய் லஞ்சும் சாப்பிட்டு வந்துட்டேன். இந்த டைம் என்ன வந்தாலும் பரவாயில்ல, டைம் எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, பிளானை மட்டும் கேன்சல் பண்ணிடக்கூடாதுன்ற மாதிரி எப்படியே வெளியே போயாச்சு. பயங்கரமாக கை காலெல்லாம் ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சு சூப்பர் சூடு பண்ணிட வேண்டியதான்.
தமிழ் வந்து லைட்டை களவாடுறேன் தான் மக்களே. எங்களுக்கு லைட் இல்லைன்னு சொல்லி பக்கத்துல இருக்க லைட்டை களவாடுற மக்களே நாங்க.
எவனோ ஒரு புண்ணியவான் நம்மளுக்காகவே விட்டுட்டு போயிருக்கான்.
இது பாருங்க, இது வந்துட்டு ட்ரிக்கு.
லைட்டை சுடுவது எப்படி?
ஆஹா, இங்க பாருங்க, லைட்டை சுட்டுட்டேன்.
சின்னதா
அது அல்லாஹ் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வானத்திலிருந்து கொடுத்தான்.
நாங்க ஒரு லைட் சுட்டு வந்துருக்கோம்.
இதான் இவங்க எடுத்து வந்திருக்காங்க.
வாவ்,
ஏன் மாறிட்டே இருக்கு?
யாருன்னு தெரியல.
செம்ம செம்ம.
இந்த சூடு போதும்டா குடிக்கிற அளவுக்கு.
ஆ போதும்.
இந்த லைட் யார் கொடுத்தா?
ரொம்ப கொதிச்சு நான் சுட்டுட்டோம்.
இது நான் மாறிக்கிட்டே இருக்கு லைட்டு.
இன்னும் ஊரு புத்தி உங்களை விட்டு போகலையாடா.
இந்த இதில் வச்சுங்க, இல்லை இதில் வைங்க. இது ஓகேங்க.
ஊத்த வாடா.
நான் இவ்வளோ லேட் ஆகும்னு நினைக்கல. போய் இந்த அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகும். ஏன்னா because அந்த கங்கு பிடிச்சா மட்டும்தான் பார்பிக்யூ பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்குள்ளேயே முன்பசி ஆற்றிக்கலாமேன்றக்காக சூப்பு பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் உண்மையாக அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி லாங்காக போய் எங்கே பார்பிக்யூ பண்ணுற மாதிரி பிளான் இருக்குது அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி மைல்டாக ஏதாவது சூப்பு பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த குளிருக்கு அதுக்கும் குடிக்கிறதுக்கு. நல்லா கூலாக இருக்குது. வரும்போது சளி பிடிச்சிடக்கூடாதுன்றக்காக மிளகெல்லாம் தூக்கலாக போட்டு நண்டு ப்ரான்ஸ்லாம் போட்டு சூப்பு பண்ணியிருந்தேன். செம்ம சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேன்.
நாளைக்கு இதே வருவாரு.
சூடா குடிங்க.
சூப்பெல்லாம் முடிஞ்ச உடனே நீங்க வேற.
கொடுங்க அதை.
இப்போ போங்க.
எனக்கு சூப் மட்டும்.
அது எப்படி அப்படி மட்டும் எப்படி காலியாகும்?
சூப் மட்டும் அண்ட்
பிரான்ஸ் தெரியுமே. இதுக்கு
வைத்து போன என் ஃப்ரெண்டை பாருங்க.
நல்லா கப்பு நடச்சிருக்கடா காது. நீங்க என்ன பென்சிட்ல பேசுறீங்கன்னு காது விழ மாட்டேங்குது. நான் தான் கத்துறேன்னு நினைக்கிறேன். இல்ல
இந்த ஃபீடு மீன்ற வேலையே கிடையாது இன்னைக்கு, ஓடியே போயிரு.
சமீர் எந்த பிரான் கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே வாடா ஆயிஷா வா.
இருக்கிற எல்லா சேருமே காலியாக தான் இருக்குது. நீங்கள் உட்காருங்கண்ணே ஃபஸ்ட்டு, இல்லை நீங்கள் உட்காருங்க ஃபஸ்ட்டு, ஏங்க நீங்கள் உட்காருங்க ஃபஸ்ட்டு, மாற்றி மாற்றி எல்லாருமே நின்றுக்கிட்டே சூப்பு குடிக்கிற மாதிரி தவிர உட்கார மாட்டேன்ற பாருங்களேன்.
ஆ போடுங்க, மேட்டர் எடுத்து போடு.
நான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ உட்காருங்க.
நீங்களும் அவங்க ரெண்டு பேரும் உட்காருங்க. இதுல
ஏய் அப்படி இல்லப்பா,
நீங்க வெயிட் நான் உங்களுக்கு பத்த வச்சு தரேன்.
பொறுங்களேன். இல்ல நான் தான் பிஸ்மில்லா
இதானே இப்படி தானே?
அப்படிதாம்மா, அவ்வளோதாம்மா.
இல்ல வீடியோ எடுப்பீங்களா?
நீங்க ஒரு வீடியோகிராஃபர் ஆயிட்டீங்கம்மா, அவ்வளோதான்.
என்ன பண்றீங்க?
மூஞ்சிலே அடிச்சு விட்றாதடா.
அட பொறுங்க, நான் ஏன் அட பொறுங்க.
இவ கிளாஸ்ல எல்லாம் கேஸ்ல எல்லாம் மாட்டி.
பிஸ்மில்லா
பண்ற
அல்லா பொறுங்களே, எனக்கு பீதி ஆகுது.
சாட் ஜிபிடில கேட்டுக்கிறேன்.
இல்ல இங்க இருக்குங்க.
இன்னும் ரெண்டு போடுறா.
அது கொடுங்க, அதை கொடுங்க, நான் மாட்டுறேன்.
அப்படியா?
ஆமா.
மாட்டவே இல்லை நீங்க சரியா.
சொல்றீங்க.
ஆமா மின்னல். நான் பத்த வைக்கிறாங்க. வீடியோ யாரு
ஏப்பா அவரு
வீடியோ எடுத்துட்டு தான் இருக்காங்க.
எடுத்துறாங்களா? ஆரம்பிக்கவா?
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
ஆரம்பிக்கலாமா?
ரெண்டு பேரும் பாக்குறேன். அடிச்சார்ப்பா அவரு. அவர் தான்ப்பா கிங்.
இவ கேஸ வச்சு
ஏய்
ஹாப்பி நியூ இயர்.
ஏய் சபினா நீ முக்கியம்.
இதுக்கு பேர் தான் பார்பிக்யூ.
வச்சிருவோங்க. இல்ல அங்க வச்சிருவோங்க, சென்டர்ல வைக்கலாம். நல்லது. நான் சொல்லுங்க, நல்ல ஐடியா.
ஓகே ஓகே.
ஏய்
ஏய் பொறுங்க, ஏங்க கத்துறீங்க?
ஏங்க இந்த பக்கம் ஒரு நிமிஷம்.
போய் போய் போதும், அவ்வளவுதான்.
சபினா
அட அவ்வளவுதான். அட விடு. ஏய் இது இந்த வெள்ளை கலர்ல மட்டும் பத்தி விட்டுரு. இந்த இருக்கு, உன் பக்கத்துல இருக்கு.
அது பத்தவே பத்தாது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இந்த அந்த டென்ட் எரிஞ்சு போன அப்புறம் தெரியும்.
அது பண்ண கேள்றோம் மடையா.
ஒவ்வொரு வருஷமும் துபாயில் Winter வரும்போது யாரு கூடயாவது பார்பிக்யூ பண்ணுறதுக்கு தப்பிச்சு பிடிச்சி எப்படியாவது ஓடிடுறது. அந்த வைப்பை மிஸ் பண்ணுறதே இல்லை. லாஸ்ட் வருஷமும் இதே மாதிரி தான் வந்திருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் ஆயிஷா கூட வந்தாச்சு.
ஆமா, நம்ம அதுக்குள்ள நம்ம வந்துட்டோம்ல.
என் கை தான் ஆடணும், ஏங்க உடம்பு சேர்ந்து ஆடுது?
அது அப்படிதான்.
Disco dance.
இந்தா பாரு.
இல்ல இல்ல, அப்படி வீசக்கூடாது.
இந்தா.
இது குதிரை டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு.
போட்டி பாரு.
இந்த பள்ளப்பட்டி பள்ளப்பட்டி இந்த பாருங்க, பள்ளப்பட்டி நான் அப்படி
இப்படி போடு, இப்படி போடு. இந்தா இப்படி போடவா? இப்படி
போடுங்க, பத்தி எரியட்டும்.
எரியட்டும், குழந்தை எரியட்டும். இருங்க, அடிக்கிறேன் இப்ப ஃபயரை.
Daddy, can I do?
அடிச்சு விடுங்க. நான் எடுக்கவா என்னோடத?
Daddy, can I do?
மசாலாலாம் பக்காவாக பிளான் பண்ணி லேடிஸ் சைடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனாலும் இந்த கங்கு பத்துறது இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. 35 to 40 minutes ஆயிரும் உங்களுக்கு.
பத்து கிச்சு பத்து கிச்சுடா.
நல்லா பத்துச்சுடா, அரை மணி நேரமா பத்துது.
இதாங்க நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இந்தாங்க.
இல்ல, இந்த கங்கு எடுத்து இதை போட்டுட்டு இதை கீழே போடுங்க. அதுக்கு மேல பெரிய கறி இருக்கு, இதை கீழே போட்டுருங்க. அதை எடுத்து போடுங்க. அதை இடுக்கி வச்சு
சரி, இன்னைக்குள்ள பார்பிக்கு ஆரம்பிச்சிருமா?
இப்ப ஆரம்பிச்சிருவோம். முடிஞ்சது, அவ்வளவுதான். நம்ம கறி ஏத்திடலாம்.
கறியை பத்துறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுது.
அதான் அது புகை வரணும், அந்த இது வரணும்.
எந்த ஆட்டோல ஆளா வந்தீங்க?
எந்த ஹோட்டல்ல மாவாட்டினீங்க?
இங்கே நடந்த எல்லா ஒரிஜினல் கண்டென்ட்டையும் வைக்கணும்னு ரொம்ப ஆசை தாங்க. ஆனால் வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். செம்ம காமெடியாக இருந்துச்சு, பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. சிரித்து சிரித்து வாய் வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூவர்ஸில் குத்தி எடுத்துகிட்டு போயிடலாம், ஆனால் அது வந்து ஓட்டையாக எங்கே தண்ணி வடிய ஆரம்பிச்சிடல, அதனால் கையில் எடுத்துக்கிட்டேன் நான். ரெண்டு டைப்பாக ஸ்கூவர்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஒன்று வந்து ஒல்லியாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி எடுத்திருக்கேன். இன்னொன்று தடிமமாக இருக்கும். அது ரெண்டுமே நான் எடுத்திருக்கேன். எது செட் ஆகுதோ அதில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுல வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஒல்லியாக இருக்கிறதுல நீங்கள் வச்சு பாபிக்யூ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குச்சியும் சேர்ந்து எரியுது. அதனால் எப்போவுமே இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அவ்வளோ நேரம் ஒன்றும் தெரியல. ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து அந்த ப்ரான்ஸை வேறு அந்த குச்சியில் குத்தும் போது அப்படி உண்மையாகவே கையெல்லாம் வந்து ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. கங்க பத்துறாங்க பத்துறாங்க பத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நாங்கள் எங்கள் ஸ்கூபர்ஸில் எல்லாத்தையும் குத்தி முடிச்சு ரெடியாக வச்சுட்டோம். நாங்கள் இந்த ஒரே ஒரு வேலை மட்டும் தான் அங்கே போய் செஞ்சோம். மற்றது எல்லாமே ஃபுல்லாக சாப்பிட்டோம், நல்லா ஃபன் பண்ணோம். லேடிஸ்க்கு வந்து பாபிக்யூ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வேலையுமே இருக்காது, ஃபுல்லாக ஜென்ஸே பார்த்துப்பாங்க. கொஞ்சம் அதை எடுத்தா இதை எடுத்தா இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்குன்னு அப்படின்னு நம்ம கிட்ட கொஞ்சம் வேலை வாங்குவாங்க. அது மட்டும் தான் வேலையாக இருக்குமே தவிர மற்ற டைம் வந்து நமக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருக்கும். நல்லா சாப்பிட்லாம்ப்பா. என் பொண்ணு அந்த சைடு கேமராவில் வேறு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேர் வந்து கத்தி சண்டைக்கு போகிற மாதிரி ரெண்டு போஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுலேயே அதுலேயே மாற்றி மாற்றி இந்த மாதிரி கங்கு நல்லா பிடிக்கிறதுக்கு மாற்றி மாற்றி வீசி தான் ஆகணும். பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. என் ஹஸ்பண்டோட ஜீன்ஸ் கூட ஓட்டையாயிருச்சு. ஜீன்ஸை கம்பேர் பண்ணும்போது தெரியுது புர்கா துணிலாம் ரொம்ப லேசாக இருக்கும், எங்கெங்க ஓட்டை போட்டிருக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு இப்போ வரையும் நான் செக் பண்ணவே இல்லை. ப்ரான்ஸை வந்து சுட்டு எடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து அப்படியே பறந்துருச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு மசாலா. வேறு எதுவுமே இல்லை, ஒன்லி சிக்கன் 65 மசாலா மட்டும்தான் போட்டிருந்தேன். அதிலே உப்பு இருக்கனால அதுவும் கூட போடல. கொஞ்சம் லெமன் வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டிருந்தேன். அவ்வளோவே தவிர வேறு எதுவுமே போடலைங்க. பார்பிக்யூ மசாலா போடுறீங்க அப்படின்னா தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி கீழே வடிஞ்சிச்சு அப்படின்னா ஒன்றும் ருசி இருக்காது, மசாலா நிற்காம. அதுக்கப்புறம் இந்த கீழே இருக்க அந்த ஃபயரை வந்து சீக்கிரமாக அணைச்சி விட்டுரும். இன்னொரு மெயினான டிப்ஸ் என்னன்னா, பார்பிக்யூ பண்ணும்போது நிறைய சீ ஃபுட் ஐட்டம் எடுத்துட்டு போங்க. குக் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா நல்லா பிடிச்சி. நானும் ஆயிஷாவும் தான் க்ளோஸ் ஃப்ரெண்டு. எங்கள் மூலமாக தான் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆனாங்க. இப்போ எங்களை காட்டி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆக ட்ரை பண்ணுறாங்க. விட்டுவோமா நாங்கள்? சக்தியும் சிவனும் சேர்ந்தா மாசுடான்னாங்க. ஒரு மாதம் தேவையில்லைன்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் பிரித்து விட்டாச்சு.
சித்தப்பா ஏங்க ஜெயிச்சு ஏங்க விட்டுறாதீங்க, விட்டுரு.
எதுவும் வன்மம் வச்சுக்கிறேன், தப்பா சொல்லி மன்னிச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஏங்க தோத்துறாதீங்க, தோத்துறாதீங்க, தோத்துறாதீங்க.
மானத்தை கை விட்டுறக்கூடாது தெய்வமே. Yes, after the stream, okay.
ஐயோ
ஐயோ வேணாம் வேணாம், விளையாட்டு விபரீதமாயிராமடா, வேண்டாம்டா.
ப்ரான்ஸை குக் பண்ணும்போது அந்த மசாலாவோட ஸ்மெல் பயங்கரமாக இருந்துச்சு. பிள்ளைங்களாம் பயங்கர டெம்டாகி ரெடி ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கலரை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க.
இதுக்குள்ள இருந்து எங்கடா புகை வருது?
தண்ணி ஊத்துங்க.
நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். இதுக்குள்ள ஒரு வேக போட்டிருக்கேன்.
தண்ணி ஊத்துங்க.
கங்கு எரியுது பாருங்க உள்ள.
தண்ணி ஊத்துங்க.
பிஸ்மில்லா ரஹ்மான்.
இந்த அவ்வளவுதான்.
ஓதி ஊதி விட்டுட்டாங்க, அவ்வளவுதான்.
ஏய் அப்படிதான் வருதுடா.
ஊத்த மாட்டேன்றீங்களேங்க.
அடே வருதுடா.
பிஸ்மில்லா ரஹ்மான். அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
இதுக்கே ஒரு அண்டா தண்ணி தேவைப்படும் போல இருக்கே.
சரியான காமெடிங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துல இருந்து புகை வந்துச்சு. தண்ணி ஊத்துனோம்னா அம்புட்டு வடிஞ்சு கீழே வந்துருச்சு.
அடுத்து என்னது? பீஃப் வச்சு விடுங்க.
வைங்க பீஃபா நடுவுல கரெக்டா.
ஆ
போட்டாச்சா? இப்போ காண இதில் வச்சு விட்டுருவோம்.
ஆ ஒன்னு கொஞ்சம் கூட தள்ளலாம். இதை எங்கிட்டு தள்ளி.
நான் எத்தனையோ டைம் நான் வந்து பார்பிக்யூ பண்ணிருக்கேன். ஆனால் ஒரு டைம் கூட வந்து பீஃப் நான் பண்ணி சாப்பிட்டதே இல்லை. ஆசையாக இருந்துச்சு ஒன் டைம் பீஃப் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு, வேகுமா வேகாதா, அதோ டெண்டர்னஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஆயிஷா கிட்ட வந்து சிக்கனும் பீஃபும் எடுன்னு சொன்னேன். பீஃபா அது வேகுமா, எப்படா வேகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தது. என் ஹஸ்பண்ட்லாம் பார்த்துட்டு ஏன்பா பீஃப் எடுத்தீங்க, வேகவே வேகாதே அப்படின்னாரு. ஆனால் அதுக்கப்புறம் உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒரே சைடு வைக்காம ரெண்டு சைடு மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி வச்சுட்டே இருக்கணும். இல்லை ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்துடும், ஒரு சைடு நல்லா வேகாத மாதிரி இருக்கும். உங்களுக்கு லைட்டாக மேலே ஆயில் ஸ்ப்ரே பண்ணி வச்சிங்க அப்படின்னா 10 மினிட்ஸ்ல பீஃப் ரெடி ஆயிரும். செம்ம சூப்பராக இருந்தது.
பார்பிக்யூ பண்ற மாதிரி தெரியல.
ஏய் அவர் பார்பிக்யூ பண்ணாம உன்னையே பார்த்துட்டே இருக்காரு.
ரொம்ப அழகா தெரியுது பாத்து.
லைட் இங்க விடுறானா?
இந்த கப்பிள்ஸ் பார்பிக்யூ பண்றத பாருங்க எல்லாரும்.
உண்மையான லவ்
பாப்பா.
Daddy got up.
கானோட மசாலாவை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. செம்ம சூப்பரா இருந்ததுங்க.
இதெல்லாம் வச்சு சாப்பிடுறோம்.
இல்ல இல்ல இல்ல,
கார்லிக் சாஸ், முத்தபல் அண்ட் ஹமூஸ், அப்புறம் ஆலிவ்ஸ் அண்ட் குக்கும்பர்.
சித்தப்பா
பீஃப்ல இது லெமனை புளிஞ்சு விட்டுருவா.
போடுங்க போடுங்க.
செம்மையா
இதெல்லாம் வீட்ல சாப்பிட்டா இறங்கவே செய்யாது. இப்படி ஃப்ரெண்ட்ஸோட சிரிச்சு சிரிச்சு சாப்பிட நல்லா இருக்கு.
நல்லா டேஸ்ட் பாரு எப்படி இருக்குன்னு.
சித்தப்பு நிலா பிடிச்சே போதுவாங்க.
வாங்க வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க.
நான் வரேன் வரேன் வரேன்.
இந்த பாருங்க, கறி எப்படி வந்திருக்குன்னு.
இந்த பாருங்க இந்த பாருங்க எப்படி இருக்கு.
சியர்ஸ்.
Cheers. உங்க அம்மூஸ் தான் தெரியும், நிலா தெரியாது. அதுக்கப்புறம்
அது எருமை நடுவில் வருது பாரு, மாட்டு மாடு.
இதுக்கப்புறம் கண்டிப்பாக நானுமே இந்த க்ரீன் மசாலாவை அடிக்கடி நான் செஞ்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையாகவே. ரெசிபி நான் சொல்லியிருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டைம் நாங்கள் பண்ண ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, செஞ்சு செஞ்சு சூடாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதனால டக்கு டக்குன்னு காலியாக ஆரம்பிச்சிருச்சு. இல்லைன்னா எப்போவுமே என்ன பண்ணோம்னா ஃபுல்லாக நாங்கள் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிடும்போது ஃபுட்டும் நல்லா சில்லுன்னு ஆயிருது, சாப்பிட்றதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் போயிருது.
ஒன்று பசியோட கொடுமை, இல்லைன்னா பார்பிக்யூ நல்லா ஸ்மெல்ல மோந்து மோந்து நமக்கு சாப்பிட்றதுக்கான இன்ட்ரெஸ்ட்டே போயிருதுப்பா. எல்லாரும் பார்பிக்யூ பண்ணி தூங்கிட்டாங்க. இதுக்கு மட்டும் பாட்டை போட்டுட்டு ஒரே வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க. எல்லாரும் பாட்டை போட்டு நல்லா டான்ஸ் பண்ணி வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக அந்த பைனாப்பிள் அதை மசாலா அங்கே போய் தான் நீங்கள் போடணும். வீட்டிலே போட்டு போயிட்டீங்க அப்படின்னா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். சீனி, உப்பு, மிளகா பொடி, பெப்பர் பொடி இது மட்டும் தான் போட்டிருந்தேன் நான். வீட்லேயும் நம்ம இதே பைனாப்பிள் இந்த மாதிரியே பண்ணோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த டேஸ்ட் நம்மளால அச்சீவ் பண்ணவே முடியாது. சார்கோலை வச்சு இந்த மாதிரி நீங்கள் பார்பிக்யூ மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே அத்தன்டிக்காக அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் பார்பிக்யூ பண்ண போறீங்க அப்படின்னா மறந்துடாம பைனாப்பிள் எடுத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், வாட்டர் மெலன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வாட்டர் மெலன் பிடிச்சிருக்கு அப்படின்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நான் மறந்துட்டு போயிட்டேன்ப்பா. நான் கடையில் வாட்டர் மெலன்லாம் பார்த்தேன், ஆனால் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. இவ்வளோ பெருசு வாங்கி வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் நான் வாங்காமல் போயிட்டேன். அதே மாதிரி பைனாப்பிள் எடுத்து நீங்கள் வீட்டில் கட் பண்ணாதீங்க, கடையில் கட் பண்ணி வாங்கிட்டு போங்க. இல்லைன்னா முள்ளு முள்ளாக இருக்கும், அதுவும் சாப்பிட முடியாது. கடையில் வந்து எவ்வளோ இன்ச்சுக்கு அவங்க கட் பண்ணணும்னு சொல்லிட்டீங்கன்னா அழகாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. நீங்கள் ஜஸ்ட் பார்பிக்யூ பண்ணும்போது நீங்கள் மசாலா போட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
இப்போ பாக்குறீங்கல்ல, நான் ஆயிஷா போனை வாங்கி கடை வாங்கி எடுத்திருக்கேன் இந்த கிளிப்பை.
சூப்பரா இருக்கு.
கையெல்லாம் நடுங்குது. இது ஃபுல்லா வந்து மேகம் மேகம் கருக்கு தக்கச்சிக்கு தக்கச்சி எப்படி போகுது பாருங்களேன் மேகம் அப்படிங்கிறங்க.
வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு. அவனை விடுங்க.
இது ஃபுல்லா லோ லெவல்ல அப்படியே இறங்கிருச்சு உங்களுக்கு எல்லாமே. இதெல்லாம் பார்பிக்யூ பண்ண போக நினைக்கலாம், ஆனா இல்ல, இங்க வந்துருச்சு, இங்க வந்துருச்சு கீழே வரையும்.
பா, கீழே போயிடாதீங்கப்பா, எனக்கு ஒரு நிமிஷம் இருக்கு.
சரிப்பா. எல்லாரும் 10 ஒய்ஃபா இருக்கு. அப்புறம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? செம்மையா இருக்கு பாத்தீங்களா?
செம்மையா இருக்கு.
ஆயிஷா பாத்தீங்கன்னா அங்க போய் நிக்குது. அங்க போய் நிக்காத, மேகத்தோட மறைஞ்சிருவேன். இங்கிட்டு வா. விடிஞ்சிருந்தா அழகா பாத்துட்டு போய் பொத்தி படுத்து தூங்கிடலாம் வீட்டுல போயிட்டு. விடிய மாட்டேங்குது இன்னும். என்னங்க ஏன் அவசரம்?
அங்க பாருப்பா, அதெல்லாம் மூடிருச்சு பாத்தியா?
அந்த லைட் தெரிஞ்ச இடம் இல்லாமா?
ஆமா.
இங்க ஏதோ ஒரு உருவம் தெரியுது.
ஐயோ
நல்லா வந்துரும் வாயில. நைட் நேரத்துல எல்லாம் கலப்பி விடாதீங்க.
செம்மப்பா, எல்லாத்தையும் மூடிச்சுப்பா, நம்மளே மூடு போதுப்பா.
காலையில ஃபஜர் ஆயிடுச்சு, மலக்குமார்கள் இறங்கி இருப்பாங்க, வாயை மூடிட்டு இருங்க அமைதியா.
அப்படியா? சொல்லலாம்.
எல்லாரும் துவா செய்யுங்க.
யா அல்லாஹ்.
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே உட்காந்துருந்தோம். அந்த வடிவேல் சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டு முடிக்கிற நேரமும் கோழி கூவுற நேரம் ஒரே மாதிரி இருந்துச்சு. உண்மையாகவே இன்றைக்கி அப்படி தான் நடந்துச்சு. கரெக்டாக ஃபஜர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாம் டென்ட்டுக்குள்ளே வந்து அடைய ஆரம்பிச்சோம். கொஞ்ச நேரம் பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கார்ட்ஸ் விளையாண்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பக்கத்தில் ஒரு உருண்டையாக பொத்தி படுத்திருக்கான் பார்த்தீங்களா, சல்லு போட்டு நல்லா சால்வையை பொத்தி தூங்க ஆரம்பிச்சிட்டா. மற்ற எல்லாத்துக்கும் சரியான குளிருங்க. நீங்கள் இந்த மாதிரி ஜபல் ஜெய்ஸ் அப்புறம் ஃபுசேரா நீங்கள் பீச் சைட்லாம் நீங்கள் போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டென்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்போ குளிரும் எப்போ மழை பெய்யும்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் குளிர்னு நினச்சி தான் உட்காந்துருந்தோம். ஆனால் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பிள்ளைங்கனாலே உள்ள உட்கார முடியல, அவ்வளோ குளிர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கப்புள்ஸாக உட்காந்து பேசி சிரிச்சு உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பிடிச்சிச்சு பாருங்க மழை. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் உள்ள சரியான மழை. நாங்கள் டென்ட் போட்டுற இடத்துல இருந்து அவ்வளோ திங்ஸ் இது எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு கார் பார்க்கிங் பண்ண இடத்துக்கு நாங்கள் எப்படி போயிருப்போம்னு சொல்லி யோசிக்கவே முடியல. கையில் அவ்வளோ திங்ஸ் இருந்துச்சு. பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு 2 ரவுண்டு தாங்க கார்ட்ஸ் விளாண்டோம். அதுக்கப்புறம் விளையாடவே முடியல. ஏன்னா பிள்ளைங்களால குளிர் தாங்க முடியல. நாங்களாம் காருக்குள்ள போய் உள்ள போய் படுத்து தூங்குறோம், நீங்க எல்லாம் கார்ட்ஸ் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. பிள்ளைங்க போனதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் பிடிச்சி அடிச்சிச்சு பாருங்க மழை.
ஐயோ அம்மா தாங்கவே முடியல. அந்த கிளிப்பிங்ஸை கூட எடுக்க முடியல பாருங்க. அன்னைக்கு சரியில்லான மூமெண்ட்டுங்க. எப்படின்னா குளிர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்றக்காக தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு போனது. ஆனால் போன அன்னைக்கு இவ்வளோ ஹெவியாக மழை பெய்யுன்னு கண்டிப்பாக நாங்கள் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. செம்ம சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. அன்னைக்கு துபாய், ராசல் கைமா, அபுதாபி இப்படி எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிச்சு. ஆனால் எப்போவுமே வந்து ராசல் கைமாலே ஃபுசைராலேருந்து ரொம்ப அதிகமாக மழை பெய்யும். அங்கே மழை மட்டும் இல்லைங்க, பயங்கரமாக வெள்ளம் அடிச்சுட்டு போகிற மாதிரி நல்லா ஃபால்ஸ்லாம் வந்து நெம்பி உங்களுக்கு வழிய ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு நல்லா ஹெவியான மழை பெஞ்சிருக்கு. எப்படா காலையில் விடியும் சூரியனை பார்த்துட்டு போவோம் அப்படிதான் எங்கள் எல்லாரோட மைண்ட் செட் இருந்துச்சு. காலையில் பயங்கர காத்தோட நல்லா கை கால்லாம் ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்க்க கிளியராக இருக்க மாதிரி இருக்குல்ல. இப்போ சூரியன் வந்துரும் நினச்சா நாங்கள் எல்லாம் நின்றுட்டு இருந்தோம். ஆனால் கை கால்லாம் ஃப்ரீஸ் ஆகிறது மட்டும் இல்லை, கீழேருந்து ஃபுல்லாக மிஸ்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகி ஒயிட் கலர் ஆயிடுச்சுங்க. கீழே பார்த்தீங்களா அந்த ரோடு எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு இந்த வழியாக தான் மேலே வந்திருப்போம். அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு அழகா இருக்கு பார்த்தீங்களா.
இன்னைக்கு என் உயிரை காப்பாத்துனது இந்த டீ தான். ஓ என்னடா விலாக முடிச்சுக்கலாமா? சொல்லு, விலாக முடிச்சுக்கலாமா இந்த டீயோட?
முடிச்சுக்கலாம், இதுக்கு மேல பாடி தாங்காது.
இந்நேரத்துக்கு சன்ரைஸ் ஆகிருக்கணும். ஆனால் இன்னும் சன்ரைஸ் ஆகவே இல்லை பாருங்க. அதுக்கான அறிகுறி சுத்தமாக தெரியவும் இல்லை. இப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்தில் இதுக்கப்புறம் தான் மிஸ்ட் வந்து கவர் ஆக போகுது. ஃபஸ்ட்டு இங்கே வல்கனோ மாதிரி சைடில் ஸ்டார்ட் ஆகுதா, இது தாங்க ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டுருச்சு. அப்படியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே முடி ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே கீழேருந்து மேலே ஃபுல்லாக அப்படியே மவுண்டனே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையிறாருன்னு ஒரு செகண்ட் பாருங்க. இப்போ எட்டி பார்த்தா தெரியும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு உங்களுக்கு மிஸ்ட் வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸில் அப்படியே ஃபுல்லாக கவர் ஆயிரும். முன்னாடி இருக்க ஆள் கூட யாருன்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக மிஸ்ட் கவர் ஆயிருந்தது. துபாயில் நமக்கு அதிகமாக குளிர் இந்த மாதிரிலாம் கிடைக்காதுங்க. கண்டிப்பாக வருஷத்துக்கு கொண்டு இந்த மாதிரி பார்பிக்யூ பண்ணிட்டு ஜபல் ஜெய்ஸ்லேயோ இல்லை ஃபுசேராலேயோ போயிட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு வந்துருங்க. பாருங்களேன் எப்படி மூவ் ஆகுதுன்னு. லைக் அப்படியே பஞ்சு மிட்டாயமா இருக்கு பாத்தீங்களா. 1 மினிட்ல ஃபுல்லா கவர் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். என்னம்மா இது ஓவர் ஹைப் கொடுத்து பேசுற, நம்ம ஊர்ல இல்லாத ஊட்டி கொடைக்கானலா அப்படின்னு கேக்குறீங்களா? கரெக்ட் தாங்க. இந்தியா மாதிரி இங்க சூப்பர் கிளைமேட்லாம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிலேயே அப்படியே காஞ்சு கிடந்துட்டு கடைசியில் ஒரு 3-4 மாசத்துக்கு இந்த மாதிரி ஒரு கிளைமேட் இருக்கும் போது எவ்வளவு சூப்பரா என்ஜாய் பண்ணணும். அதை தான் இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் துபாயில எல்லாருமே. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, துபாய்க்கு நீங்க டூரிஸ்டா வர்றீங்க அப்படின்னா உங்க ஐட்னரியில இந்த மாதிரி இடத்துல காமிக்கவே மாட்டாங்க. ரெண்டாவது போடவும் மாட்டாங்க. Because ஏன்னா தூரம் ரொம்ப அதிகமும் கூட. நீங்க துபாய்க்கு அடிக்கடி வந்து போற ஆளா இருக்கீங்க அப்படின்னா ராசல் கைமா, அலைன், ஃபுசைரா இந்த மாதிரி இடத்துக்குலாம் கண்டிப்பா ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். இன்ஷால்லா இந்த டிசம்பர் முடியறதுக்குள்ளேயுமே இந்த மெட்ரோ சிட்டி இல்லாம வேற எங்கெங்க சுத்தி பார்க்கலாம், வேற எந்த மாதிரி இடத்துக்குலாம் ஷாப்பிங் போகலாம் அப்படின்றது எல்லாத்தையும் ஒரு vlogல நான் சொல்றேன்.
ஆமா. இல்ல இப்ப நீ ஸ்லோவா பண்ணா வரல.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டு இந்த கிளைமேட்டில் கப்பலாக ஃபோட்டோ எடுக்காமல் இருந்தால் எப்படி? கப்பிள்ஸாக நின்று கையை பிடிச்சி 4-5 ஃபோட்டோ எடுத்தாச்சு. பிள்ளைங்களாம் வாங்க ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுப்போம் பார்த்தா காரை விட்டு இறங்க மாட்டேதுங்கப்பா. பிள்ளைங்களையும் ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா சரியான குளிராக இருந்துச்சு. வெளியே கூப்பிட்றதுக்கு நமக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரம் நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க. ஜபல் ஜெய்ஸில் காலையில் நம்ம ஊர் மாதிரி டீ கடை திறந்த மாதிரி டீ கடை திறந்தது மட்டும் இல்லாமல் பார்பிக்யூ பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இந்த மிஸ்ல உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் இங்கே இப்போ காமிச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஜிப்லைன் இருக்குது. இந்த மாதிரி த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா ஸ்கை டைவுக்கு அப்புறம் துபாயில் ராசல் கைமா வந்தீங்க அப்படின்னா ஜிப்லைனை நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இதாங்க வேர்ல்ட்லேயே வச்சு லாங்கஸ்ட் ஜிப்லைன். அது மவுண்டைன் டு மவுண்டைன் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க.
So the zip line.
குளிருக்கு ஜிப்லைன் போனோம்னா அவ்வளோதான்.
இதுக்கு மேலாம் சூரியன் வரதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. பயங்கர மிஸ்ட்டு, மழைக்கு நடுவில் இதுக்கப்புறம் எங்கே வரப்போகுது, அவ்வளோதான். பிள்ளைங்களுக்குலாம் உடம்பு சரியில்லாம ஆயிரும்னு சொல்லிட்டு அப்படியே பை பை ஜபல் ஜெய்ஸ்ன்னு சொல்லி கிளம்பியாச்சு. நாங்கள் எல்லாம் ஏறி காரில் தாங்க உட்காந்துருக்கோம். மறுபடியும் மழை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அடுத்து பிடிச்சிச்சு பாருங்க மழை. அடுத்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு சரியான மழைங்க. ராசல் கைமா எப்படின்னா ஃபுல்லாக மவுண்டைன் மாதிரி தான் இருக்கும். மவுண்டனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருப்பாங்க. அங்கேருந்து ஃபுல்லாக ஃபால்ஸ் மாதிரி தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும். அவ்வளோ தண்ணி ஃபுல்லாக பயங்கரமாக இருந்ததுங்க. பப்ளிக் ஹாலிடேஸ் அப்போ எல்லாருமே இங்கே தான் வருவாங்க. இடம் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி தான் ரோட்டுக்கு அந்த சைடே வந்து டென்ட் போட ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் கையில் டென்ட் இருக்குது அப்படின்னா கொண்டு வந்துருக்க சாமானெல்லாம் அதுக்குள்ளே வச்சுட்டு சூப்பராக இந்த மாதிரி பிக்னிக் மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஒரு நாளாக இருந்தால் கூட போதுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். முன்னாடி பாருங்களேன், வண்டி ஓட்டுறதுக்கே முடியல பார்த்தீங்களா, அவ்வளோ மிஸ்ட் வந்து சூப்பராக கவர் ஆயிருந்துச்சு. நாங்கள் மேபி ஃபோர்காஸ்ட்டாக செக் பண்ணியிருந்தோம்னா போயிருப்போமானே எங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு. இப்படி எந்த பிளானுமே பண்ணாமல் சும்மா ஒரு பார்பிக்யூ மசாலா போட்டு கிளம்புனது அந்த டே வந்து அன்ஃபர்கட்டபிள் டேவாக எங்கள் லைஃப்பில் மாறிடுச்சுங்க. இந்த மாதிரி ஃபால்ஸ் மாதிரி தண்ணி வரதுல நம்ம ஒரு சர்வசாதாரணங்க. இங்கெல்லாம் அந்த மாதிரி பார்க்குறதுலாம் ரொம்ப அபூர்வம். கண்டிப்பாக இடமே இல்லைனா கூட பரவாயில்ல, இருக்க சாமானா நெருக்கி பிடிச்சிட்டு ஒரே காரில் போயிடலாம்னு சொன்னேன். என் ஹஸ்பண்டோட ஐடியா தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தனித்தனியாக போயிருந்தோம்னா கூட ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இடமே இல்லைனா கூட பரவாயில்ல, ஒன்றா உட்காந்து கத்திக்கிட்டு வை போனதை வாழ்க்கையில் மறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எங்கள் வீடு சைடு தான் கார் போட்டிருந்தாங்க இல்லையா, திருப்பி கார் எடுக்க வரும்போது சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டையும் கொடுத்து நிம்மதியாக போய் தூங்குங்க, சாப்பிட்டீங்கல்ல அவ்வளோதான், இன்னைக்கு வேலையே முடிஞ்சிச்சுன்ற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுத்து அனுப்பி விட்டாச்சு. சங்கீதாவில் உட்காந்து எல்லாருமே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்து தூங்குனோம் பாருங்க. எப்போ எந்திரிச்சோன்னு எங்களுக்கே நினைவுல, அவ்வளோ டயர்டு வேற. மினி டிஃபன் எடுத்தோம் அப்படின்னா டீ ஆர் காஃபி நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள் எல்லாரும் காஃபி வாங்கி எல்லாம் நிம்மதியாக குடிச்சாச்சு. காரை எடுக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பிரியா விடைபெற்று தமிழ்லாம் பயங்கரமாக ஹக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். மெயினான விஷயம் சொத்தை பிரிக்கணுங்க. அது என்னங்க சொத்துன்னு கேட்குறீங்களா? அவங்க கவர் எங்கள் கவர், மிச்சமான சாமான் எல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சிருந்தோம். அவங்க திங்ஸ்லாம் எடுத்துட்டு கிளம்பும்போது உண்மையாகவே ரொம்ப ஃபீலிங்காக இருந்ததுங்க. இந்த மாதிரி அடிக்கடி மீட் பண்ணிக்கிறோம், நிறைய குட் மெமரிஸ் கிரியேட் பண்ணணும் அப்படி சொல்லிட்டே இருந்தோம். ஆனால் போனது ஒரு நாள் தாங்க. ஆனால் என்னமோ ஒரு 2-3 நாள் ஒரு பெரிய லாங் ட்ரிப் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியான டேங்க.
இவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நம்புறேன். நான் நிறைய டிப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு வந்து கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து இந்த வின்டர் சீசனில் ஒன் டைம் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அடுத்து வந்து பிள்ளைங்க ஸ்கூல் லீவ்லாம் இருக்குது, கண்டிப்பாக ஒரு டைம் கூட்டிகிட்டு வந்து இந்த கிளைமேட்டை வந்து என்ஜாய் பண்ணுங்க. Because துபாயில் வந்து இந்த மாதிரி கிளைமேட்லாம் அடிக்கடி வராது இல்லையா. ஸோ வீடியோ கடைசி முடி பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் thank you. அப்புறம் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் வழக்கம் போல் என்கிட்ட ஏதாவது பேசணும்னாலும் என்னோட ரெசிபியை பற்றி, ஸ்கூலை பற்றி எது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணு. கண்டிப்பாக டைம் இருக்கும்போது ரிப்ளை பண்ணுவேன். இன்னொரு ஒரு நல்ல விளாகில் மீட் பண்ணலாமா, ஃபீல் குட்டான விளாகில். வீடியோ கடைசி முடி பார்த்தா உங்கள் அத்தனை பேருக்கு thank you. Subscribe பண்ணி பார்க்குறீங்களா, ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு ஃபீல் குட்டான விளாகில் மீட் பண்ணலாமா? பாய். அப்படி இங்கே வா, இங்கே வா, அப்படியே பாய் சொல்லி கட் பண்ணிட்டேன். ஆனால் என்னென்னா இப்போ தான் கொஞ்சம் கிளியராக இருக்குது இந்த வியூவே. இவ்வளோ நேரமாக ஃபுல்லாக மிஸ்ட் வந்து மூடி இருந்துச்சு. இந்த சன்னுங்கன்னு எங்கே இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் எங்கிட்ட அமுச்சு விடுங்க தயவு செய்து. அதை பார்த்து விட்டு நாங்கள் பாட்டுக்கு போயிட்டுருப்போம் வண்டி ஏறி. ஒன்றா காணோம் சன்னை. வருவீங்களா வரமாட்டீங்களா? இன்னைக்கு தரிசனம் உண்டா இல்லையா? சரி, ஆனால் இருந்தாலும் நாங்கள் விளாக முடிச்சுக்கிறோம்ப்பா. கைகாலாக விறுவிறுன்னு ஆகிப்போச்சு. ஓகேடா, பாய் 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 பாய்.